வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த புண்ணிய பாரதத்தில் இந்து கலாச்சாரம் என்று பெருமை பேசுகிற தேசத்தில் இன்னமும் மனித மலத்தை மனிதர்களே கையில் எடுக்கிறார்கள். நாற்பதாயிரம் மலக்குழிகள் தமிழ்நாட்டில் மட்டும் இருப்பதாக செய்திகள் வருகின்றன. சாக்கடை அடைப்புக்குள் சுத்தம் செய்வதற்கு மனிதர்கள் இறக்கிவிடப்படுகிறார்கள். அவர்கள் விஷம் கக்கி மரணம் அடைகிறார்கள். இவைகளெல்லாம் இந்த நாட்டில் சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சட்டங்களை அரசு துறைகளே மதிப்பதில்லை. நெய்வேலியில் உள்ள நிலக்கரி நிறுவனம் அரசு பொதுத்துறை நிறுவனம். அந்த நிறுவனமே இப்படிப்பட்ட தொழிலை செய்வதற்கு ஊழியர்களை நியமித்திருக்கிறது. இரண்டு தினங்களுக்கு முன்பு தங்கராசு சின்னத்துறை என்ற இரண்டு தொழிலாளர்கள் சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்கின்ற போது விஷ வாயு தாக்கி மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அரசு பொதுத்துறை நிறுவனமான ரயில்வே, அந்த ரயில்வே நிலையங்களில் கூட இன்னமும் மனித மலத்தை மனிதர்கள்தான் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் தடை சட்டங்கள் இங்கே அமலாவது கிடையாது. சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் தனியார் ஓட்டல் ஒன்று இப்படி தொழிலாளர்களை பாதாள சாக்கடைக்குள் இறக்கி சுத்தம் செய்ய உத்தரவிட்ட போது அந்த இரண்டு ஊழியர்கள் இறந்தார்கள். அதையொட்டி அந்த ஓட்டல் அதிபர் கைது செய்யப்பட்டார். இப்பொழுது அரசு துறை நிறுவன அதிகாரிகளே உத்தரவிட்டு இரண்டு ஊழியர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இதற்காக அரசு துறை அதிகாரிகளை கைது செய்வதற்கு எந்த ஆணையும் பிறப்பித்ததாக தகவல்கள் இல்லை. சட்டங்களை அரசுகளே இன்றைக்கு மீறுகின்றன. இந்த நாட்டில் அர்ச்சகராவதற்கு ஒரு ஜாதியும் கையில் மலம் எடுப்பதற்கு ஒரு ஜாதியும் இருக்கிற நாடு இந்த நாடுதான். இப்படிப்பட்ட அவல நிலை இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் நீடிப்பது சிந்திக்க வேண்டும்.